காய்ஸ் அனைவருக்குமே வணக்கம். நமக்கு தெரியாத சில சீக்கிரட்டை வந்துட்டு devon conway பகிரங்கமாக போட்டு உடைச்சிருக்காரு என்றே சொல்லாங்க. கேப்டனுக்கு வந்துட்டு திராணி கிடையாது. அதாவது கெஞ்சினங்க, நான் விளையாடுறேன் ப்ரோ, பிளேயிங் லெவலில் செம்ம ஃபார்மில் இருக்கேன் ப்ரோன்னு. ஆனால் ருத்து வந்துட்டு கேட்கல. அதற்கு காரணம் என்னன்னா, ஒரு மிகப்பெரிய ப்ரோசப் இருக்கு இல்லையா, ஒரு ஓட்டக்குள்ளே ரெண்டு கத்தி நுழைய முடியாது. சாரிங்க, ஒரு உரக்குள்ளே ரெண்டு கத்தி நுழைய முடியாது, ஏதாவது ஒரு கத்தி தான் வைக்க முடியும் உள்ள, ஓகேவா? ஆனால் இங்கே வந்துட்டு இரண்டு மைண்ட் செட் இருக்கு. ருத்ராஜ் கெய்க்வாட்டுக்கு திராணி இல்லை, ருத்துக்கு மட்டும் இல்லை சிஎஸ்கே நிர்வாகத்துக்கே திராணி இல்லை என்றும் வெளிப்படையாக devon conway வந்துட்டு போட்டு உடைச்சிருக்காங்க. இங்கே யாரு கேப்டன், அது ஒரு மிகப்பெரிய கொஸ்டின் மார்க்காக எழுந்து வருகிறது. அதனால தான் இவ்வளோ பெரிய எரார் ஆர்சிபி அணிக்கு எதிராக என்று devon conway பொட்டில் அடிச்ச மாதிரி பேசியிருக்காரு. அவர் சொன்ன ஒவ்வொரு பாயிண்ட்டும் இந்த கன்ல இருந்து தோட்டா நேர போகும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருந்தது என்று சொல்லலாம். ஓகே, வள வள கொல கொலன்னு பேசாம டைரக்டா பாயிண்ட்குள்ள போயிடலாங்க. இனி வர்ற மேட்சுகள்லாம் வந்துட்டு கழுகு பருவம் மாதிரி பாருங்க, டெய்லி நைட்டு முடியும் போது வருங்க. ஏன்னா பாயிண்ட் டேபிள் மிகப்பெரிய இம்பார்ட்டன்ட். ஏன்னா சிஎஸ்கே 7வது இடத்துக்கு போயிட்டாங்க, ஓகேவா? இனி ஒவ்வொரு மேட்ச் வெற்றி தோல்வி தான் சிஎஸ்கே முன்னாடி போவாங்களா பின்னாடி போவாங்களான்னு சில ரிப்போர்ட் வருங்க. அதனால வந்துட்டு ஒவ்வொரு மேட்ச் வீடியோவும் நைட் போடுவேன். டெஃபினட்டாக நீங்கள் பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க, குறிப்பாக லைக் பண்ணுங்க. ஓகே, நம்மளோட யாருமே இறுதி வர வரமாட்டாங்க, ஓகேவா? நம்ம தாங்க தனித்து ஒரு முடிவை எடுத்து நம்ம வாழ்க்கையில வந்துட்டு ஜெயிக்கணும். ஆனால் ruturaj gaikwad இன்னும் அடிமையாக தான் இருக்காரு. dhoni க்கு வந்துட்டு கைப்பிள்ளையாக தான் இருக்காரு. dhoni ப்ரோ இதை பண்ணுவோமா ப்ரோ, அதை பண்ணுவோமா ப்ரோ, அப்போ என்ன மானாவுக்குடா உன்னை கேப்டனாக போட்டாங்க, கேப்டனாக போட்டால் நீ தாண்டா ராஜா. இப்போ வந்துட்டு dhoni வந்துட்டு virat kohli கையில் கேப்டன்சி கொடுத்தாரு இந்திய டீமை வழி நடத்தும் போது. அதே மாதிரி ரோஹித் சர்மா அடுத்து கேப்டன் பண்ணாரு. இவங்க ரெண்டு பேருமே தனித்துவமாக முடிவு எடுப்பாங்க, ஓகேவா? தில்லா dhoni இருந்தானே வெண்ணையா இருந்தானே தைரியமாக அவங்க முடிவை தான் ஆன் the spot எடுப்பாங்க, பிளேயிங் லெவலில் எடுப்பாங்க. ஆனால் ruturaj gaikwad வந்துட்டு பயப்படுறாரு. ஏன்னா வயசு கம்மி, dhoni க்கு வந்துட்டு எக்ஸ்பீரியன்ஸ் 43 வயசு ஆயிருச்சு. சின்ன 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 முடிவை கூட அவர்கிட்ட கேட்குறாரு. இதை பண்ணுவோமா dhoni, அதை பண்ணுவோமா dhoni, அதை பண்ணுவோமா மகி, இதை பண்ணுவோமா மகி, எல்லாத்தையும் அந்த மனுஷனே சொல்ல முடியுமா? அவருக்கு அந்த ஒரி வேணான்னு சொல்லிட்டு தான் இவர் கையில கொடுத்தாரு. இவர் வந்துட்டு ஜட்டு மாதிரியே எல்லா விஷயங்களையும் கேட்கிறாரு. ஒரு தைரியம் இல்லை. கேப்டனுக்கு திராணி இருந்தா தான்டா ஜெயிக்க முடியும். இவர் தொட்டதுக்கெல்லாம் புருஷங்கிட்ட பொண்டாட்டி இது வேணுங்க அது வேணுங்க அது வேணுங்க இது வேணுங்கன்னு கேட்குற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்காரு. இது வந்துட்டு ஒரு கேப்டனுக்கு அழகு இல்லை, கச்சமுச்சான் இருக்கு. அதனால தான் இவ்வளோ பெரிய ஓட்டம் இருக்கு. கேட்டேன் ப்ரோ, அதாவது devon conway கேட்டிருக்காரு ruturaj gaikwad கிட்ட, நான் வந்துட்டு தொடக்க வீரரா இறங்குறேன்னு. ஆனா இவரோட அந்த இரண்டு கட்டா முடிவு தான். இப்போ dhoni ஒரு முடிவை சொல்றாருங்க, இவர் ஒரு முடிவை எடுக்கிறாருங்க. இப்படி இவன் சொல்றதா அவன் சொல்றதா அவன் சொல்றதா இவன் சொல்றதான்னு இவர் dhoni முடிவை எண்ட் ஆஃப் the முடிவுல எடுத்துட்டு போயிடுறாரு. இதுதான் சிஎஸ்கே டீமோட ஒரு மிகப்பெரிய ஓட்டையா நான் பார்க்கிறேன். அதனால தான் ஆர்சிபி கிட்ட மோசமா தோத்தது மட்டும் இல்லாமல் இனி வர்ற போட்டிகளிலும் சிஎஸ்கே இந்த மாதிரி தோற்கக்கூடும். ஏன்னா இங்க கேப்டன் யாருன்னு தெரியல.
கேப்டன் ruturaj gaikwad Dhoni யா, இவங்க ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தவங்க அந்த பதவியை எடுத்து தனித்துவமாக செயல்பட்டால் தான் சிஎஸ்கே வின் பண்ணுவாங்க. இல்லாட்டினா இவர் ஒரு முடிவு எடுக்கிறாரு, அவர் ஒரு முடிவு எடுக்கிறாரு. நேற்று அஸ்வின் வந்தப்ப உனக்கு திராணி இருந்திருந்தா, தில்லு இருந்திருந்தா நீ வந்துட்டு dhoni நீங்கள் முன்னாடி போய் பேட் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தானா நீ ஒரு ஆம்பளடா, உனக்கு தில் இருக்குடா. ஆனால் வந்துட்டு நீ பம்புனதுனால தான், அதாவது dhoni எதிர்த்து நம்ம சொல்லிட்டா என்னமோ நம்ம டீமை விட்டு வெளியே போயிடுவோமா, அப்படியோ இப்படியோ இப்படி ஆள் மனசுக்குள்ளே எல்லாத்துக்குமே அந்த பயம் இருக்குது. அதுதான் சிஎஸ்கே டீமோட ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. இதை சரி செய்யலைன்னா சிஎஸ்கே இந்த இயர் பிளே ஆஃப்குள்ளே போகாது. ருத்து நீங்கள் தான் கேப்டன், யாருக்கும் பயப்படாதீங்க, தனித்து முடிவெடுங்க அண்டு நம்ம ஜெயிக்கலாம். நீங்கள் வந்துட்டு புருஷங்கிட்ட பொண்டாட்டி கேட்குற மாதிரி காய்கறி இதை வாங்கிட்டு வாங்க, அதை வாங்கிட்டு வாங்க, அதை பண்ணலாமா இதை பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா டெஃபினட்டாக வந்துட்டு நீடிக்காது, நிலைக்காது. சிஎஸ்கே டீம் போக்கத்தில் போய்விடும் என்று devon conway ஒரு ஆழச்சிறந்த உண்மையை வந்துட்டு போட்டு உடைச்சிருக்காருங்க. இதுதான் சென்னை டீமுக்குள்ளே நடக்கிற it's true என்று devon conway பேசியிருக்காரு. இவர் சொன்ன பதிவு கரெக்டானா, சரியான ஆளுமை இல்லையா? தொட்டதுக்கெல்லாம் வந்துட்டு ஒரு அடிமை மாதிரி dhoni கிட்ட கேட்கிறாரா? dhoni யை மீறி தைரியமாக ஒரு முடிவு எடுக்க தெரியலையா? dhoni யை இதை பண்ணுங்க ப்ரோ அதை பண்ணுங்க ப்ரோன்னு சொல்ல ruturaj gaikwad devon conway சொல்ற மாதிரி பயப்படுறாரா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்றேங்க.